குலத்தோர், ஆசாரி, கம்மாளர், செட்டியார், குயவர், அந்த குடியை வச்சு அவர்கள் தமிழன் கண்டறிகிறாங்கன்னா அவங்க தரப்புல இருந்து நான் பார்த்தேன்னா தமிழர் என்றால் யார் என்ற வரையறையில இவங்க செய்யல. அப்ப நீங்க சாதி ஒழித்தலே தமிழ் தேசியம்னா தமிழ் சாதிகளை மட்டும்தான் நீங்க ஒழிக்கிறீங்களா? தமிழ் சாதிகளை ஒழித்தலே தலித்திய விடுதலை, உழைப்பாளர் விடுதலை இப்படின்னு கோஷம் வைக்கிறாங்களே, ஏன் இங்க உள்ள தெலுங்கு சாதியை ஒழித்தல்னு சொல்ல மாட்டாங்களா?
இல்ல, இப்ப இங்க தமிழ்நாட்டுல யாருமே பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்களே.
போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. ஏன்னா இது வந்து பெரியாரிய மண், திராவிட மண், இங்கே சாதியை வந்து நீக்கிடணும், சாதி பின்னாடி பேர் இருந்தா அரசு பணிகளை கூட நீங்க போக முடியாதெல்லாம் ஒவ்வொரு காலத்துல சட்டங்கள் போடுறாங்க. சாதி என்பது வர்ணத்தின் அடிப்படையில் வருவது, குடி என்பது தொழிலின் அடிப்படையில் வருவது. சாதியையும் குடியும் ஒன்று சேர்க்காதீர்கள், இரண்டும் வேறு வேறுன்னு சொல்லியாச்சு. ஆனா இரண்டும் ஒன்றாகவே தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் கட்டமைக்கிறாங்க, தமிழர்கள் தெளிந்து வராங்க. இந்த கூட்டமைப்பு என்பது அவர்கள் சாதியை வைத்துதான் நாங்க தமிழர்களா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். வெறும் தமிழர்னு நீங்க சொல்லிட்டா நாங்க தமிழர்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இந்த கல்வியாண்டு முதல் மாற்றுச் சான்றிதழில் மாணவர் சார்ந்த சாதின்னு நம்ம படிக்கிறப்ப இருந்தது இல்லையா, அந்த சாதியை நீக்கிறணும் அப்படின்னு
மாற்றுச் சான்றிதழ்ல, டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட்ல கொடுக்க வேண்டாம்.
இருக்காது. எப்பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டுக்கு முன் வரை இருந்தது, அதற்கு பின்பு இல்லை. இப்ப நம்ம வந்து அதை எடுத்து பார்த்துக்கலாம். அதுல மாணவர் மொழியினத்தை சார்ந்தவர், எந்த மொழி தேசிய இனத்தை சார்ந்தவர்னு குறிப்பில்லை. B C Chettiar, S C Paraiyar, F C இப்படின்னு வரிசை தானே படித்து இருப்பாங்க. இப்ப அந்த காலத்தை எடுத்துடுறாங்க.
Globe த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் அறிவர் இயக்கத்தினுடைய தலைவர் திரு arivan srinivasan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல விகடன் வார இதழில் ஒரு செய்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ் குடிகளின் ஒன்று கூடல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. தமிழ்நாட்டு நாளுக்காக அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனா உள்ள வந்து பேசினவங்க எல்லாருமே தமிழ் சாதிகளாக ஒன்றிணையணும், தமிழர் குடிகளாக ஒன்றிணையணும், இப்படி முன்னுக்கு பின்னு மாறுபாடான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. தமிழ் சாதியில பிறந்தவர்கள் மட்டும்தான் தமிழர்கள், இப்படிலாம் பேசுறாங்க, இது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது அந்த தமிழ் சாதிகள் ஒன்று கூடல், அது ஒரு நிகழ்வு நடந்ததா எனக்கும் தகவல் வந்தது. இப்போ அவங்க வந்து ஒரு சாதி என்பது குடிகளின் அடிப்படையில் எழுவது. ஒரு குடின்னா ஒரு குடி ஒரு இடத்துல, ஒரு பிரதேச, ஒரு மண்ணில், ஒரு பகுதியில் உருவாகுது. அதற்கான ஒரு மொழி இருக்கு இல்லையா? தெலுங்கு பகுதியில் உருவாகுனா அந்த குடி த தெலுங்கு பேசும், ஆந்திரா கன்னடம், இப்படின்னு ஒவ்வொரு மண்ணிலையும் அந்த தேசிய இனங்கள் அப்படி தானே தோன்றுது. அப்போ தமிழ்நாட்டில் வந்து குடிகள், குடிகள்னா வேலையின் அடிப்படையில் விவசாயம் பார்ப்பது ஒரு குடியாகவும், உங்களுக்கு பார்ப்பனர் தொழில் ஒரு குடியாகவும், வேறு வேறு வெவ்வேறு தொழில், நெசவு தொழில்கள், குயவர்கள் இப்படின்னு வெவ்வேறு தொழில் செய்கிறவர்கள் குடி. அந்த தொழிலை செய்கிற அத்தனை பேரும் ஒரு குடியாக இருந்தாங்க, ஒரு குழுவாக இருந்தாங்க. அப்போ அதன் அடிப்படையில் அந்த மக்கள் ஆனால் பேசுறது ஒரே மொழியாக இருந்ததுனால அப்போ அந்த குடி குடியாக சேர்ந்து அவர்களுக்கான மொழி தமிழ். அப்போ நீங்கள் குடிகளின் அடிப்படையில் ஒரு தேசிய இனத்தின் வரையறை வைக்கணும், அதுதான் சரியாக இருக்கும்னு அவங்க ஒரு வாதத்தை வச்சு நடத்தினதை தான் நான் அறிகிறேன். அது அவங்க தரப்புல இருந்து சரிதான். எப்படி சரிதான்னா, உங்களுக்கு வந்து தமிழருக்கான வரையறை இத்தனை ஆண்டு காலமாக யாரும் இல்லை. இப்போ நீங்கள் அவங்க தமிழராக ஒன்று சேரணும், சாதிகளாக ஒன்று சேரக்கூடாது, முன்னுக்கு முன் முரணா சொல்கிறாங்களேன்னு தான் அந்த கட்டுரையுடைய சாராம்சமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போது குடிகளாக ஒன்று சேரணும்னா நீங்கள் தமிழன் என்றால் யார் என்று ஒரு வரையறை இந்த திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட அரசியலாளர்கள் நூறு ஆண்டுகள் ஆண்டாங்க இல்லையா? அப்போ அவர்கள் ஒரு வரையறையை ஏற்படுத்தியிருந்தால் அந்த தேசிய இனத்திற்கு இதுதான் தமிழருக்கான வரையறை அப்படின்னு ஒரு சட்ட வரையறை ஏற்படுத்தி இருந்தால் அதன் அடிப்படையில் அவங்க ஒன்று சேர்ந்திருக்கலாம். மற்ற மாநிலங்களில் தெலுங்கை தாய்மொழியாக பேசுபவர்கள் தெலுங்கர், கேரளாவில் மலையாளத்தை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் மலையாளி, கன்னடத்தை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் கன்னடர், துளுவை தாய்மொழியாக பேசுகிற துளுவர்னு இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த மொழி பேசுகிறவர்கள் அடிப்படையில் அவங்க ஒன்று கூடுறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஏன் இவங்க சாதியை வைத்து வன்னியர், முக்குலத்தோர், ஆசாரி, கம்மாளர், செட்டியார், குயவர் இப்படின்னு ஒரு சாதியை அந்த குடியை வச்சு அவர்கள் தமிழன் கண்டறிகிறாங்கன்னா அவங்க தரப்புல இருந்து நான் பார்த்தேன்னா இங்கே தமிழர் என்றால் யார் என்ற வரையறையில் இவங்க செய்யலை. யார் செய்யல? நூறு ஆண்டுகளாக.
இதே தான் அந்த கட்டுரையினுடைய ஆசிரியர் என்ன கேட்கிறாருன்னா, சாதிகளை ஒழித்த பெருமை தமிழ்நாட்டிற்கு இருக்கு. மற்ற மாநிலங்களை விட இங்க யாரும் பேருக்கு பின்னாடி சாதியை பயன்படுத்துறது இல்லை. ஆனா இந்த ஒன்று கூடல்ல கலந்துகிட்டவங்க பேருக்கு பின்னாடி சாதி இருக்கு, சாதிகளாக ஒன்றிணையணும், சாதியை ஒழிக்கணும், இப்படி மாறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ சாதியை ஒழித்தலே தலித்திய தேசியம், சாதியை ஒழித்தலே திராவிட அரசியல், சாதியை ஒழித்தலே இடதுசாரியம்லாம் பேசுறாங்கல்ல. அப்போ ஏன் அவங்க ஒழிக்க விரும்புறாங்க? அதுவும் குறிப்பா அவங்க என்ன கோஷம் வைக்கிறாங்கன்னா, தமிழ் தேசியம் என்பது தமிழ் சாதிகளை ஒழித்தல் தான் அப்படின்னு வந்து அம்பேத்கரிஸ்டுகள் பேசுறாங்க இல்லையா? அதே போல தானே தமிழ் சாதிகள் ஒழிப்புன்னா தமிழ் சாதிகளை மட்டும் ஒழித்தல் மாநாடு தானே திராவிட அரசியலாளர்கள் தொடர்ந்து பண்ணி கொண்டு வந்தார்கள். இந்த மண்ணில் சென்னை மாகாணமா இதுக்கு முன்னாடி இருந்தாலும் மொழிவழி மாநிலம் பிரிந்த பிறகு தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி ஒரு மாநிலம்னு சுருங்கினா கூட இதுல எல்லா மொழியின் சாதிகளும் இருக்கிறாங்கல்ல. தெலுங்கு சாதி இருக்கிறாங்க, தமிழ் சாதி இருக்கிறாங்க, கன்னட சாதி இருக்காங்க, குஜராத்தி சாதி இருக்காங்க, மராட்டி சாதி இருக்காங்கன்னு எல்லா தேசிய இன மொழி தேசிய இனத்துக்கினுடைய சாதிகள் இருக்குல்ல. அப்ப நீங்க சாதி ஒழித்தலே தமிழ் தேசியம்னா தமிழ் சாதிகளை மட்டும்தான் நீங்க ஒழிக்கிறீங்களா? இப்ப தலை தமிழ் சாதிகளை ஒழித்தலே தலித்திய விடுதலை, உழைப்பாளர் விடுதலை இப்படின்னு கோஷம் வைக்கிறாங்களே, ஏன் இங்க உள்ள தெலுங்கு சாதியை ஒழித்தல்னு சொல்ல மாட்டாங்களா? மலையாள சாதியை ஒழித்தலே தலித்திய விடுதலை
இல்ல, இப்ப இங்க தமிழ்நாட்டுல யாருமே பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்களே.
போட்டுக்கிறது இல்லையா? போட்டது தவறுன்னு இங்க சட்டமா இயற்றுனாங்களா? போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. ஏன்னா இது வந்து பெரியாரிய மண், திராவிட மண், இங்கே சாதியை வந்து நீக்கிடணும், சாதி பின்னாடி பேர் இருந்தால் அரசு பணிகளை கூட நீங்கள் போக முடியாதெல்லாம் ஒரு காலத்தில் சட்டங்கள் போடுறாங்க. நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லா மக்களும் என் மக்கள், எல்லா ஊரும் என் ஊருன்னு சொன்ன ஒரு புலவர் இங்கே தோன்றியிருக்காருன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா, ஒரு சாதியை ஒரு தூக்கி பிடிச்சிருந்தா அப்படி சொல்லிருக்க முடியாது இல்லை. இந்த சாதி வர்ணாசிரம சாதி இடையில வந்தது. எப்பத்துல இருந்து வந்தது? அப்போ வாழ்ந்த நம்ம அதிகாரப்படுத்தினவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்கள்னு நீங்க கணக்கிட்டு தான் இடையில வந்த சாதி இடையிலே போட்டோம். குடி தொடர்ந்து வருது. குடிக்கான கேரக்டர் ஒன்று இருக்குது, சாதிக்கான கேரக்டர் ஒன்று இருக்கு. சாதி என்பது வர்ணத்தின் அடிப்படையில் வருவது, குடி என்பது தொழிலின் அடிப்படையில் வருவது. இதை தெளிவாக நம்ம விளக்கிட்டோம். சாதியையும் குடியும் ஒன்று சேர்க்காதீர்கள், இரண்டும் வேறு வேறுன்னு சொல்லியாச்சு. ஆனால் இரண்டும் ஒன்றாகவே தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் கட்டமைக்கிறாங்க. அதை தமிழர்கள் தெளிந்து வராங்க. இந்த கூட்டமைப்பு என்பது அவர்கள் சாதியை வைத்து தான் நாங்கள் தமிழர்களாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். வெறும் தமிழன்னு நீங்க சொல்லிட்டா நாங்கள் தமிழர்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு தமிழ் தேசிய இன விடுதலைக்கு தமிழர்கள் ஒன்று கூடுதல் இங்கே அவசியம் அப்படின்னு அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு சாதியை துணை வைக்கிறாங்க. சரி, அவங்க சொல்றது சரியான ஆய்வின் அடிப்படையில் நம்ம பார்க்கறதுக்கு விரும்புகிறோம். ஏன் சொல்றாங்க? டிசியில் சாதி இருக்கு, கம்யூனிட்டி சான்றிதழில் சாதி இருக்கு, இப்படி வரிசையா இருக்கு இல்லையா? அப்போ அது மட்டும் எப்படி வந்து தவறா சரியான்னு நம்ம வந்து விவாதம் பண்ணலை. அது இடஒதுக்கீடு அடிப்படையில் சரின்னு அந்த இடத்துல பேசுகிறோம். அதே தமிழ் சாதிகள் ஒன்று கூடுதல், இதே நேரத்தில் தெலுங்கு சாதிகள் ஒன்று கூடுதல், மலையாள சாதிகள் ஒன்று கூடுதல், துளு சாதிகள் ஒன்று கூடுதல், இந்தி சாதிகள் ஒன்று கூடுதல்னா அங்கேயே அது எதிர்ப்பு அதிகமாக வரமாட்டுது. தமிழ் சாதிகள் ஒன்று கூடுதலுக்கு மட்டும் ஏன் விமர்சனம் வருதுன்னு நம்ம ஆய்வு பண்ணுறோம் இல்லையா? அப்போ இந்த தமிழ் சாதிகள் ஒன்று கூடுதல் எடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நாங்கள் பார்க்குற பொழுது ஒரு ஆர்டிஐ போடுறோம். அப்போ அந்த ஆர்டிஐயில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கல்வியாண்டு முதல் மாற்றுச் சான்றிதழில் சாதி, மாணவர் சார்ந்த சாதின்னு நம்ம படிக்கிறப்ப இருந்தது இல்லையா, அந்த சாதியை நீக்கிறணும் அப்படின்னு tamilnadu பள்ளி கல்வித்துறை இயக்குனரின் செயல்முறைகள் ஆறு நாக்காயன் ஜீரோ ஜீரோ ஆறு ஒன்று மூணு ஒன்று slash M slash E three slash ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாள் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு ஆர்டிஐயில் போட்டு கடிதம் நம்மளுக்கு கிடைக்குது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்று முதல், அதாவது செயல்முறைகள் ஏற்கனவே பள்ளிகளில் மாற்றுச் சான்றுகள் வழங்கும் போது சாதி என்ற களத்தில் எந்த சாதியையும் குறிப்பிடாமல் refer community certificate issued by revenue authority என்று குறிப்பிடுமாறு அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை பள்ளி முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் மூலம் தக்க வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஏனெனில் வருவாய்த்துறை வழங்கும் சாதி சான்று இறுதியானதும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் பெற்றோர் பாதுகாவலர் விருப்பப்பட்டால் அந்த மாணவர்களின் பள்ளி சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ்களில் சாதி இல்லை, சமயமில்லை என்று குறிப்பிடவோ அல்லது அந்த வினாக்களுக்கு எதிரான இடத்தில் காலியாக விடவோ மனுதாரர்கள் விரும்பினால் சம்பந்தப்பட்டவரின் விருப்பத்தின் கடிதத்தினை பெற்று கொண்டு அவர்களின் விருப்பப்படியே சான்று வழங்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்ப இந்த ஆர்டிஐல போட்ட கடிதம் இருக்கு இல்லையா, நம்ம பெற்ற கடிதம், அது என்ன சொல்ல வருதுன்னா, இது நாள் வரை சாதின்ற இடத்துல ஒரு காலம் இருந்தது, அவர்கள் சாதியை போட்டாங்க இல்லையா, அதை நீக்கிருங்க.
ம்ஹும். ம்ஹும்.
தனியா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, தாசில்தார் மாதிரியான அலுவலர் கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு சாதி சான்றிதழ் தனியா இருக்கு.
ம்ஹும்.
நீங்க இந்த கல்வி சான்றிதழ் அதை குறிப்பிட வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு உத்தரவு செயல்முறை போடுறாங்க.
மாற்றுச் சான்றிதழ்ல, டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட்ல கொடுக்க வேண்டாம்.
இருக்காது. எப்பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டுக்கு முன் வரை இருந்தது, அதற்கு பின்பு இல்லை. இப்போ நம்ம வந்து அதை எடுத்து பார்த்துக்கலாம்.
ம்ஹும்.
உங்க சான்றிதழ் இருந்திருக்கும், என் சான்றிதழ் இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டு வரை படித்தவர்கள் இருந்திருக்கும். அப்போ இந்த சுற்றறிக்கை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு தமிழ் தேசியர்கள் என்ன உள் வாங்கியிருப்பாங்கன்னா, அப்போ சாதி என்ற ஒரு களம் இருந்ததுனால நீங்கள் சாதியின் அடிப்படையில், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டு வரை வழங்கப்படுகிற தமிழ்நாட்டு டிசி இருக்குல்ல, அதில் மாணவர் எந்த மொழியை சார்ந்தவர், எந்த மொழியினத்தை சார்ந்தவர், எந்த மொழி தேசிய இனத்தை சார்ந்தவர்னு குறிப்பில்லை. எப்படி இப்போ இந்த சா இந்த மாணவர் சார்ந்த சாதி எம்பிசி வன்னியர், இந்த சாதிய மாணவருடைய சாதி B C Chettiar, S C Paraiyar, F C சோன்ஸ் இப்படின்னு வரிசை தானே படித்து இருப்பாங்க. இப்போ அந்த காலத்தை எடுத்துடுறாங்க. இப்போ அவங்க சாதிகளின் ஒன்று கூடல்கள் எதன் புரிதலில் பண்ணியிருப்பாங்கன்னா, இங்கே சாதி நிலை இருந்தது, அரசு ரீதியாக கொடுக்குற சான்றிதழில் சாதியை வைத்து அது எந்த குடியினர் எந்த மொழியினர்னு ஒரு அடையாளம் இருந்தது.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ அது இல்லை இல்லையா? அப்போ அதை நீக்கிட்டதுனால அப்போ எதன் அடிப்படையில் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அதனால இந்த சாதி கூடுதல்களில் நாம வந்து ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி தேசிய தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் சாதிகள் ஒன்று கூடுதலால மற்ற சாதி இனங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை நிகழாது.
ம்ஹும்.
அவர்கள் அந்த ஒற்றுமையின் அந்த ஒரு அடையாளத்தின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து எல்லா மக்களுக்குமான இந்த மண்ணில் வாழுகிற எல்லா மொழி தேசிய இனத்துக்குமான விடுதலைக்காக அவங்க அந்த இது அந்த கட்டுரையில் சில விஷயங்கள் படிக்கிற பொழுது தெரியுது. அவங்க நன்மை பண்ணலான்னு அவங்க ஒன்று கூடுதலுக்காக ஒரு அடையாளத்துக்கு வைத்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் எடுத்துட்டீங்களே, ஸ்கூல் டிசிலேருந்து ஏன் எடுத்த நோக்கம் என்ன? எல்லா மாநிலங்களில் உள்ள டிசிலையும் அது இருக்குல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு சட்ட வரையறையை காமிக்கிறாங்க.
ம்ஹும்.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் இன்னொரு ஜீவோக்கள் வாங்குறப்போ ஆர்டிஐயில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படிலாம் இருந்தது, இப்படிலாம் பிரச்சனை வந்ததுனால வழக்கு மன்றத்துக்கு யாரோ போய் அதை நீக்கிறத சொல்லி வந்தனால நீக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
சரி, அரசு எடுக்குது, நாம் ஒத்துக்கிறோம். ஏன்னா மாற்றுச் சான்றிதழுக்கு பதில் ஒரு ரெவென்யூ ரெக்கார்டு கம்யூனிட்டி சான்றிதழை தரீங்க, வேலைக்கு போகிற பொழுது அதையும் கூடுதலாக சொல்கிற கொடுத்துட்றாங்க.
ம்ஹும்.
சரி, அப்போது இந்த சாதியால் ஒரு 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 ஏற்றத்தாழ்வான சிந்தனை மாணவர்கள்ட்ட வர்றதுனால நாங்கள் தனியாக எடுத்துறோம்னு ஒரு வாதம் சரியாக இருந்தால், நீங்கள் அந்தந்த மாணவருடைய தேசிய இனத்தினுடைய பேரை போடணும்ல, தமிழரா, தெலுங்கரா, மலையாளியா, கன்னடரான்னு வந்திருக்கணும்ல, mother tongue of the student அப்படி வந்தா.
ம்ஹும்.
ஏன்னா நம்ம எல்லா மாநிலங்கள்லையும் சாதியும் இருக்கு, மொழியும் இருக்கு. அந்த மாணவர் எந்த சாதியை சார்ந்தவர், எந்த மொழி இனத்தை சார்ந்தவர்னு தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கு.
இப்போ உள்ள டிசியில எந்த மொழியை சார்ந்தவங்க, தாய்மொழி என்ன அப்படிங்கிறது நீக்கப்பட்டிருக்கா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை சாதி இருந்தது. ஒரு மாணவர் சார்ந்த சாதி அவங்களுடைய ஒரு இருக்குல்ல, இடது பக்கத்துல இருக்கும், வலது பக்கத்துல எழுதுவாங்க. இடது பக்கத்துல எல்லாமே இருக்கும், பெயர், அப்பா பெயர், தகப்பனார் பெயர் எல்லாம் இருக்கிற மாதிரி மாணவர் சார்ந்த சாதின்னு இருக்கும். அந்த விவரம் இருக்கும். அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த கா அந்த அதுக்கு வலது வரிசையை எழுதல, எழுதாம எம்டியா விட்டுருவாங்க. ரெஃபர்டு கம்யூனிட்டி செட் கம்யூனிட்டி சாதி சான்றிதழை பார்க்கவும் அப்படின்னு பொருள் அதுக்கு. அப்போ அதில் வராது இல்லை எந்த சாதி, அந்த அந்த டிசிக்குரியவர் எந்த சாதின்னு தெரியாது. அப்போ அந்த மாணவர்களிடம் ஒரு ஏற்றத்தாழ்வற்ற நிலையை உருவாக்குறதுக்காக வச்சுன்னு சொல்கிறாங்க. வேணும்னா நீங்கள் தனியாக சான்றிதழ் கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்திக்கணும். அப்போது நீங்கள் சாதியை நீக்கிட்டீங்க, சரி, அதனால ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் வருதுன்னு சொல்றீங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் மொழியால் என்ன ஏற்றத்தாழ்வு வரப்போகுது? மொழி மொழியாக தானே மாநிலம் பிரிஞ்சுது, சாதி சாதியாக மாநிலம் பிரியல. நீங்கள் சொல்கிற வாதம் சரி. ஆனால் மொழி மொழியாக மாநிலம் பிரிஞ்சிருக்குல்ல. மற்ற மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்கள் கொடுக்குற டிசியில் போடுறாங்கல்ல, மாணவர் எந்த மொழி இனத்தை சேர்ந்தவர், mother tongue of the student, Telugu, Malayalam, Kannada, துளுன்னு இப்படி இப்படின்னு போட்டு கொடுக்குறாங்கல்ல.
ம்ஹும்.
tamilnadu என்பது திராவிட மண், திராவிட சிந்தனையாளர்களால் திராவிட மாடலால் ஆளப்படுகிறது நூறு ஆண்டுகள்னு சொல்வது உண்மையாக இருந்தால், இங்கே எல்லா மொழி தேசிய இனத்தவர்களும் வாழ்கிறாங்க இல்லையா?
ம்ஹும்.
அந்த தேசிய இனத்துக்கு மரியாதை கொடுக்கணும், வலு சேர்க்கணும், தேசிய இனத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கணும்னா அந்த தாய்மொழியை போடணும்ல, ஏன் இல்லைன்னு ஒரு வினா நாங்கள் எழுப்பணும். இந்த குடிகளாக சேர்ந்து ஒரு இனத்துக்கான மேன்மை செய்வதற்குன்னு உங்க கூடுறாங்க இல்லையா, அவங்க ஏன் கூடியிருப்பாங்கன்னு நாங்கள் உள்வாங்கிக்கிட்டு சொல்றது என்னன்னா, அடையாளம் இல்லை, தமிழருக்கான அடையாளம்.
ம்ஹும்.
மற்ற மாநிலங்களில் தெலுங்கிற்கு அடையாளம் இருக்குது, கன்னடருக்கு அடையாளம் இருக்குது, மலையாளிகளுக்கு அடையாளம் இருக்குது, துளுவருக்கு அடையாளம் இருக்குது. எப்படி அவர்கள் சான்றிதழ்லேயே போட்டு தராங்க, கல்வி சான்றிதழ், கல்லூரி சா எல்லாத்துலேயும் இருக்குது, ஆர்டிஐ போட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம்.
ம்ஹும்.
அப்போ இதை மாதிரி ஒரு நிலை ஏன் நீங்கள் கடந்த நூறு ஆண்டுகளாக இங்கே வந்து dravidam அதிகாரத்தில் இருக்கு. நீங்கள் திராவிடம்னு சொன்னா கூட நாலு ஐந்து மாநிலங்கள் மொழிகளுக்கான ஒரு ஒட்டுமொத்த பேர் தானே. அப்போ எல்லாருக்குமான பெயரை இங்கே நீங்கள் கொடுத்துருக்கணும். தமிழருக்கு மாத்திரம் இல்லை, எந்த மாணவர் இல்லை, எல்லா மாணவரும் படிக்கிறான். இந்திக்காரர்கள் வந்தாங்க, இந்தி மாணவர்களும் படிக்கிறான், ஜனநாயகம் எல்லாம் படிக்கிறாங்க. ஆனால் தேசிய இனத்தை ஏன் குறிப்பில்லை நாங்கள் வினா எழுப்பணும். வினா எழுப்பி இந்த சாதியை நீக்கிட்டீங்க இல்லையா, சாதியை நீக்கிட்டீர்கள்னா இந்த டிசிக்குரியவர், இந்த மாணவர் எந்த மண்ணை சார்ந்தவர், எந்த தேசிய இனத்தை சார்ந்தவர். ஏன்னா ஒவ்வொரு தேசிய இனம் இங்கே இருக்க, மலையாள தேசிய இனம், கண், ஏன்னா எல்லா தேசிய இனத்துக்கும் மரியாதையாக நம்ம செலுத்துறோம், எல்லாமே ஒரே தாய்கள் தான்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ நீங்கள் அந்த குறியீடை போடுங்களேன், எல்லா மாநிலத்திலும் இருக்குன்னு பண்ணுறோம். தமிழ் மீட்சி பாசறை உட்பட ஒரு சேர்ந்து நாங்கள் பண்ணுற பொழுது நாங்கள் முன்கை எங்கள் அமைப்பு எடுக்குது. அப்போ நாங்கள் கேட்குறோம், இந்த சாதியை நீக்கிட்டீங்களே, சாதியை நீக்கிறதுனால எங்களுக்கு வினா வருது. சாதியை நீக்கிட்டீங்கன்னா இந்த தேசிய இனத்தினுடைய அடையாளத்தை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சாதியை வச்சு தான் நீங்க தேசிய இனத்தை அடையாளம் கண்டுபிடிக்கினா தமிழ் தேசியவாதிகள் சாதி வெறிகள்னு ஒரு கட்டமைப்பு பண்ணாங்க இல்லையா? கடந்த காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா எதை பார்த்து நீங்க ஒரு தமிழர்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அவங்க சாதியை வச்சு பிடிப்போம் அப்படின்னு எதிர்த்தரப்பு சொன்னவொடனே அப்ப தமிழ் தேசிய சாதியின் அடிப்படையில் கட்டப்பட்டதெல்லாம் கேட்டாங்க. அது வேற ஒரு டிபேட், அவங்க டைவர்ட் பண்றாங்க, அது நம்ம அதுக்குள்ள போல. சரி, இவங்க இப்படி கேட்கறாங்க இல்லையா? அப்ப தாய்மொழியை போடுற பொழுது அந்த வினா வராது இல்ல. ஒரு மொழி தேசிய இனத்தினுடைய அடையாளம் போட்டுதான் சாதி வெறியன்னு கேட்க மாட்டாங்கல்ல. அப்போ நாம வந்து என்ன பண்றோம்னா அதுக்கான சட்ட ரீதியான வடிவம் கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்றோம்னா கேட்குறோம். பள்ளிக்கல்வி இயக்ககம் சென்னை ஆறு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வாங்குறோம். ஓம் எண் எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று எட்டு ஸ்லாஷ் எம் ஸ்லாஷ் இ மூன்று ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஆர்டிஐ வாங்குறோம். என்ன கேட்குறோம்னா இந்த இந்த சாதி சா நீக்கிட்ட உடனே எங்களுக்கு எழுந்த வினாக்கு சட்ட ரீதியான தகவலை கேட்டு மறுபடியும் சட்ட ரீதியாக சரி பண்ணுறதுக்கான வேலைக்கு இதை கேட்குறோம். அப்போ என்ன கேட்குறோம்னா வரிசையாக கேட்குறோம். அப்போ கேட்குற பொழுது அதில் ஒரு கேள்வி என்ன கேட்குறோம்னா அதுக்கு பதில் சொல்கிறாங்க. tamilnadu பள்ளி கல்வித்துறையால் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் மாற்றுச் சான்றிதழில் மாணவர்கள் தாய்மொழி பதிந்து தரும் நிலை இது நாள் வரை இருந்ததில்லை என்று அதற்கான விவரம். அதாவது என்ன சொல்றாங்க, எப்போ சொல்றாங்க, பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரை பள்ளிக்கல்வித்துறையால் டிசி கொடுக்குறாங்க இல்லையா, அதில் மாணவர் என்ன தாய்மொழியை சார்ந்தவர் அப்படின்ற விவரத்தை நாங்கள் பதிந்து தருவதில்லைன்னு யார் கொடுக்குறா? பள்ளிக்கல்வி இயக்ககம் கொடுக்குது. அப்போ திராவிட மாடல் இந்த மண்ணிலே நூறு ஆண்டுகள் இருந்து வருது. எல்லா தேசிய இனத்துக்குமான அடையாளத்தை நாங்கள் பெற்று தரணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மக்களுக்கான சமூக நீதியை பெற்றுத்தரோம், அதுதான் அந்த மாடல்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ ஒரு மொழி தேசிய இனத்தினுடைய அடையாளம் வரணுமா வர வேண்டாம்னா அது வேண்டாம். அப்பனா இந்த தகவல் இது நாள் வரை இருந்து பதிந்து தரும் நிலை இல்லைன்னா mother tongue of the student என்ற விவரம் டிசியில் ரெண்டாயிரத்தி இருபது வரை இல்லைன்னு தகவல் அவங்களே சொல்றாங்க ஆர்டிஐயில். அப்போ அதுவரை இந்த மண்ணில் தமிழர்கள் யார் என்ற அடையாளம் இல்லாமல் தானே இருந்தது சட்ட வரையறையில்.
அதே போல இன்னைக்கு அந்த அயலக நலத்துறை அந்த சுற்றறிக்கையில வந்து தமிழர்கள் விண்ணப்பிக்கலாம், விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அதுல யார தமிழர்கள்னு குறிப்பிடுறாங்க?
ஆமா ஆச்சுங்களா? அதோட தொடர்ச்சி தான் நீங்க கேட்குறீங்க. அந்த குடி குடியா இணைகிறவர்கள் ஏன் இணைகிறார்கள்னா தமிழருக்கான அடையாளம் அந்த குடி மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இந்த குடி தான் இந்த மொழியை பேசுறாங்க, இந்த குடிகள்லாம் சேர்ந்து வேற ஒரு மொழியை பேசுறாங்க, இந்தந்த குடிகள்லாம் சேர்ந்து வேற ஒரு மொழி பேசுறாங்கன்னு ஒரு வரையறை வைத்து தமிழை தாய்மொழியாக பேசுகிற குடிகளின் ஒன்றிணைப்பது, சாதிகளின் ஒன்றிணைப்பல்ல. வர்ணாசிரமத்தால் ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கப்படுது இல்லையா, அந்த சாதிகளின் கூட்டமைப்பல்ல, ஒருங்கிணைப்பல்ல, ஒன்று கூடல் அல்ல. அந்த வர்ணாசிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணில் பிற மொழி ஆட்சியாளர்கள் இங்க வராங்க இல்லையா, தெலுங்கு மொழி ஆட்சியாளர்கள், கன்னட மொழி ஆட்சியாளர்கள், இன்னும் உங்க வேற ஒரு மொழி ஆட்சியாளர்கள்லாம் வராங்க இல்லையா? அவங்க வந்துட்ட பொழுது ஒரு கட்டமைக்கப்பட்டாங்கல்ல வர்ணாசிரம், அதுல ஒரு சாதி இருக்குல்ல, அது இல்லை. அதுக்கு முன்னாடி வேலையின் அடிப்படையில் ஒரு ஒன்று கூடல், ஒரு குடிகள் இருந்ததுல அதன் அடிப்படையில் அவங்க கூடுறதா சொல்றாங்க. அயலக தமிழர் தின விருதுக்கு விண்ணப்பிக்கும் அழைப்பு, அதான் கேட்குறீங்க. அயல்நாடுகளில் தமிழினத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய தமிழர்களுக்கு ஆறு பிரிவுகளில் விருது வழங்க கௌரவிக்கப்படுவார்கள் போட்டிருக்காங்க. அப்ப தமிழ் இனம்னா ஒரு வரையறை வரணும், தமிழர்கள்னா ஒரு வரையறை வரணும். அப்பதான் இந்த விருது சரியான நபருக்கு போகுதுன்னு அர்த்தம். அயலக தமிழர் நலத்துறைன்னு இருக்கு இல்லையா, அதுல தமிழருக்கான வரையறை, தமிழ் இனத்துக்கான வரையறை வச்சிருக்கணும் இல்லையா? நீங்க கடந்த நூறாண்டுகளாக திராவிட சிந்தனையாளர்கள் திராவிட மாடல் என்பது தமிழருக்கான சட்ட வரையறை செய்யவில்லை.